மதுராந்தகம் அருகே மின்சாரம் தாக்கி ஆறாம் வகுப்பு மாணவன் பலி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்துள்ள அச்சரப்பாக்கம் திம்மாபுரம் கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் கண்ணன். இவரது மூத்த மகன் விஷ்ணு. இவருக்கு வயது பதினொன்று. இவர் அதே பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இவரது பக்கத்து வீட்டின் உரிமையாளர் அண்ணலை என்பவருக்கு சொந்தமான வீட்டில் மின் ஒயர் தொங்கிய நிலையில் இருந்ததால் அதன் நடுவை முட்டுக் கொடுப்பதற்காக இரும்பு பைப் வைத்து மின்சார ஒயரை கட்டி நிறுத்தி வைத்துள்ளார். விஷ்ணு இரும்பு பைப் என நினைத்து கையில் பிடித்து விளையாட முயன்றபோது மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே மயங்கிய நிலையில் இருந்த அவரை அச்சரப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பரிசோதனை செய்தபோது விஷ்ணு ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அச்சரப்பாக்கம் போலீசார் விஷ்ணுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து அச்சரப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.